ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. maars media நேயர்கள் எல்லாரையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களை பார்க்கறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதங்கள், என்னோட நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து அற்புதமாக ஒரு பெயர்ச்சி அடைய போகிறார். என்ன அப்படின்னா, 1/4/2024 முதல் 24/4/2024 வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மீனராசியில் சஞ்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மீனராசியில் அவர் உச்சமடைகிறார். ஏன்னா கன்னி ராசியில் நீச்சம். கன்னி ராசியில் நீச்சம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக சமசப்தமம் அப்படிங்கும்போது மீனம். இந்த மீனத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறதோடு இல்லாமல் நிறைய ராசிகளுக்கு மாளவிய யோகத்தை கொடுக்குறார். அது பெரிய விஷயம். இந்த தடவை இந்த 24 நாளும் மேக்சிமம் நிறையா ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்க போகிறது. சரி, உச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது இந்த உச்சம் வேலை செய்யுமா, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா, அந்த மீன ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார், அப்புறம் சூரிய பகவான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். ஏன்னா அந்த உச்சம் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யாது. சூரிய பகவான் 14ஆம் தேதி வரைக்கும் அந்த மீன ராசியில் இருக்கார். அதனாலேயே பார்த்திங்கனாலே ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஒரு சந்தோஷம் நிறைய இருக்கும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையும். மற்றபடி நாட்டில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுபிக்ஷம் இருக்கும். ஒரு பரபரப்பான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும். இந்த தங்கம் அப்படிங்கும்போது இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் விலை உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விலை உயரும், கொஞ்சம் குறையும், அப்புறம் மறுபடியும் ஏறும். இந்த மாதிரி தான் இருக்கும் சுச்சுவேஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 1/4/2024 முதல் 24/4/2024 வரைக்கும் மீனராசியில் உச்சம் அப்படின்னாலும் ராகு கூட இருக்கிறதுனால அந்த உச்சம் வந்து தடுக்கப்படும். மற்றபடி மாளவிய யோகம் எல்லாருக்குமே இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. சரி, இப்போ இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வரப்போகிறது, ஏகப்பட்ட வீடியோஸ். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்குண்டான ஒரு பயனை நீங்கள் அடையணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை kumbha rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவான் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சுகாதிபதி, பாக்கியாதிபதி. சுகாதிபதி அப்படின்னா ஐயா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எவ்வளவு சொத்து சுகம் எல்லாமே இருந்தாலும் அனுபவிக்கிற அந்த பாக்கியதை பாத்தியதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இல்லைன்னா வேஸ்ட்டு. அவ்வளோ சுகங்கள் இருந்து பிரயோஜனமே கிடையாது. என்ன இவ்வளோ வியாதியை வச்சுட்டு என்ன சுகர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னா அவன் வந்து கோடீஸ்வரனாக இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அதுதான் எப்போ வியாதி எதுவும் இல்லாதவன் மட்டும்தான் கோடீஸ்வரன். அந்த வகையில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சுகாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி, 4, 9 குடைய அதிபதி. கும்பராசிக்காரர்கள் என்றைக்குமே அப்படி தான் நல்ல ஒரு ஒர்க் பண்ணணுங்கிற ஒரு தாட்டு உண்டு. அந்த ஒர்க்குக்கு மூலமாக ஒரு சுகம் கிடைக்கணும்னு, அந்த சுகத்தை எப்படி அனுபவிக்கணும் அப்படிங்கிறது. முக்கியமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா தந்தையார் ரொம்ப அனுசரணையாக இருப்பார். என்ன சாதாரணமாக 7ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான் அப்படின்னாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் இந்த சுக்கிர பகவான் கொடுத்துட்டே இருப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஜென்மராசியில் இருந்துட்டு சில அற்புதமான நன்மைகளெல்லாம் கொடுத்தார். ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தார், இருக்கார், இப்போவும் இருக்கார். இந்த சனீஸ்வர பகவான் கூட இந்த சுக்கிர பகவான் இருந்து சில நல்ல காரியங்களையும் உங்களை செய்ய வச்சிருக்காரு. சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமையும் இருந்திருக்கு, எல்லாமே பரவாயில்ல, ஓரளவுக்கு அனுகூலம். தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாத்துலேயுமே ஒரு சுச்சுவேஷன் நல்லபடியாக போயிட்டுருக்கு. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும், ஏன்னா 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், சூரிய பகவான் இருக்கார், கொஞ்சம் பிரச்சனைகள் தான். 8ஆம் இடத்துல கேது, கொஞ்சம் குழப்பம்தான். உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் குழப்பம், மனசுலேயும் ஒரு தெளிவற்ற சூழ்நிலை. சரி, ஆனாலும் ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க சந்தோஷமாக. என்ன ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் வச்சு பார்க்கணும். ஓகே, அந்த வகையில் இந்த ஜென்மராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 2ஆம் இடம் அப்படிங்கும்போது அற்புதமான ஒரு இடம். ஆனால் ஏற்கனவே அங்கே ராகு உட்கார்ந்துட்டுருக்கார். 2ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் பணத்தில், அதாவது மனசில் சில கஷ்டங்களெல்லாம் கொடுத்துட்டுருக்கார். பண விஷயத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு இழுபறி. நிறைய பேரை நம்பி நீங்கள் கடன் கொடுத்து ஏமாந்துருக்கீங்க, நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, கொடுத்து திரும்பி வரல. அதுவே உங்களுக்கு சில மன உளைச்சலையும் கொடுத்துருக்கு. என்னடா அது நண்பர்களே இப்படி இருக்காங்களே, சொந்த பந்தமே இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்தித்தாங்க. இப்போ அந்த சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துல வந்து ராகுவோட சேர்றதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். அதேமாரி கணவன் மனைவி ஒற்றுமையும் அற்புதமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். நண்பர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு இப்போ அனுசரணையாக இருப்பாங்க. எப்போவோ கொடுத்த கடனெல்லாம் கூட இப்போ வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சாதாரண கும்பராசிக்காரர்கள் வேலை செய்கிறதுல கில்லாடிங்க, ஒர்க்கில் ரொம்ப சூப்பர்.
ஒர்க் மோர் டாக்லெஸ் அந்த இவங்களுக்கு தான் பொருந்தும். அந்த வகையில் பேச மாட்டீங்க, வேலையை செய்வீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர்வுகள் கண்டிப்பாக வரும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொஞ்சம் தடை தாமதம் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக வேலை செய்கிறதுனால அந்த பொறுமைக்கு பரிசு கண்டிப்பாக கிடைக்கும். என்ன கவலைப்பட வேண்டாம், ஓரளவுக்கு ஓடும். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா நீங்கள் அனுபவஸ்தர்களையும் ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். குடும்பஸ்தர்களையும் கேட்டுக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க இவங்களெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது நல்லது. படிக்கிற குழந்தைகள் அப்படிங்கும்போது கொஞ்சம் கூர்ந்து படிக்கணும். நல்லா படிப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது. பட் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் நினச்ச காரியங்கள்லாம் இப்போ நடக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக அவங்க சில திட்டங்கள்லாம் போட்டுட்ருக்கீங்க. என்னென்னா இந்தியாவில் ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். தாராளமாக இடமாற்றம் உங்களுக்கு இனிமையாக அமையும். இந்த பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கனாக்க உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். நெய் தீபம் தான் ஏற்றணும். நல்லெண்ணெய் தீபம் சாதாரணமாக சனீஸ்வர பகவானுக்கு தான் ஏற்றுறது. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம் யாருக்கு வேணாலும், ஆனால் நெய் தீபம் ரொம்ப விசேஷம். தாராளமாக இப்போ எல்லா கோயில்லையும் கிடைக்கிறது. நிறையா கோயிலில் நல்ல நெய் தீபம் கிடைக்கிறது. அதனால் நெய் தீபம் வாங்கி நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்றுங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக அள்ளித் தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.